வணக்கங்க, welcome to my YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் குஜராத் கேஸ் லிமிடெட் கம்பெனி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா natural gas, C N G, L P G, L N G கேஸ்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. இவங்க வந்து முப்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு மிட் கேப் கம்பெனி தாங்க. கரண்ட்டாக வந்து நானூற்றி அறுபத்தி ஒரு ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சப்போஸ் இந்த கம்பெனியில் நீங்கள் Investment பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ வந்து இன்றைக்கி டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு எயிட் பர்சன்டேஜ் தான் ரிட்டர்ன் எடுத்துருக்க முடியும். இது வந்து நீங்கள் ஒரு பேங்க்கில் நீங்கள் ஃபிக்ஸ்ட் டெபாசிட் போட்டிருந்தாலே உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைச்சிருந்திருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எதனாலனா இந்த நீங்கள் Investment பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனி வந்து எந்த ஃபினான்ஷியலாக நீங்கள் பார்த்தாலுமே அந்த சார்ட் பேட்டர்னில் எப்படி மூவ் ஆகிட்டு இருக்கிறதுன்னு நீங்கள் கன்சிடர் பண்ணணும். சப்போஸ் வந்து இந்த கம்பெனி பரவாயில்ல, ஏன்னா எயிட் எயிட் பர்சன்டேஜ் கிடைச்சிருக்கு. சப்போஸ் வந்து ஒரு சில கம்பெனிங்கெலாம் உங்களுக்கு வந்து மைனஸில் இருந்திருக்கும். ஸோ இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து நீங்கள் Investment பண்ணணும். இந்த கம்பெனி நான் வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட்டுக்கு உங்களுக்கு நான் கன்சிடர் பண்ணுறதுக்கு சொல்கிறேன். ஸோ அது எந்த ப்ரைஸில் வாங்குறது, எவ்வளோ ப்ராஃபிட் வருங்கிறது நம்ம நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு சார்ட் பேட்டர்னில் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஸ்லைடில் கம்பெனியோட ரெவன்யூ பற்றி பார்க்கலாங்க. அதாவது இந்தியாவிலிருந்து மட்டுமே இவங்களுக்கு நூறு பர்சன்டேஜான ரெவன்யூ கிடைக்கிது கம்பெனிக்கு. அடுத்தது இவங்களுக்கான ரெவன்யூ எப்படி கிடைக்குதுன்னா சிஎன்ஜி பிஎன்ஜி கனெக்ஷன் கொடுக்கறது மூலமாக. சிஎன்ஜி பிஎன்ஜின்னா சிஎன்ஜிங்கிறது கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ், அதாவது சிலிண்டரில் அடைக்கப்பட்ட கேஸ். பிஎன்ஜிங்கிறது பைப்லைன் நேச்சுரல் கேஸ். வீட்டு வீடுகளுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேஸ்லாம் பைப் லைனில் இப்போல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு சர்வீஸ் கொடுக்கறது மூலமாக இந்த கம்பெனிகளுக்கு வந்து ரெவன்யூ கிடைக்கிது. அது வந்து நமக்கு டொமஸ்டிக் அப்ளிகேஷன், அதாவது டொமஸ்டிக் வீட்டு பயன்பாடுகளுக்கு கொடுக்கறது மூலமாகவும், தொழிற்சாலை பெரிய பெரிய இண்டஸ்ட்ரிகளுக்கு இவங்க சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறது மூலமாகவும், ப்ளஸ் வணிக நோக்கம்னா பெரிய பெரிய ஹோட்டல் ஷாப் அந்த மாதிரியான வணிக பயன்பாடுகளுக்கு கொடுக்கறது மூலமாகவும் இவங்களுக்கு வந்து இந்த நூறு பர்சன்டேஜ் ரெவன்யூ வந்து இந்த கம்பெனிகளுக்கு கிடைக்குது. இந்த ஸ்லைடில் கம்பெனியோட ஃபினான்ஷியல் சம்மரி பற்றி பார்க்கலாங்க. Yearly plus quarterly result. Yearly result பார்க்கும்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும்தான் இவங்களுக்கான ரெவன்யூ அதிகமாக இருக்குது, ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்க் கம்பேர் பண்ணும்போது ரெவன்யூ கம்மியாக இருக்குது, ப்ராஃபிட்டும் கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ இந்த இயர்லி ரிசல்ட்டை பார்க்கும்போது ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இவங்களுக்கு வந்து லாஸ்ட் ரெண்டு வருஷமாக கடனே கிடையாது. இந்த கம்பெனி குஜராத் கேஸ் லிமிடெட் கம்பெனிக்கு கடனே கிடையாது. அடுத்து நீங்கள் குவார்டர்லி ரிசல்ட் பார்க்கும்போது ஜூன் மாதம் மட்டும்தான் இவங்களுக்கு வந்து ரெவன்யூ அதிகமாக இருக்குது, ப்ராஃபிட்டும் அதிகமாக இருக்குது. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்க்கும்போது உங்களுக்கு ரெவன்யூ ப்ராஃபிட்டும் கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் இந்த ஸ்லைட் மூலமாக நீங்கள் ஓவராலாக ஃபினான்ஷியலாக பார்க்கும்போது இந்த கம்பெனிக்கு கடன் கிடையாது. இது ஒரு பாயிண்ட், பாசிட்டிவ் பாயிண்ட். நெகட்டிவாக பார்க்கும்போது ரெவன்யூ ப்ராஃபிட்டும் கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ இந்த ரெவன்யூ ப்ராஃபிட்டும் கம்மியாக இருக்குது, அங்கே சார்ட் பேட்டர்னில் உங்களுக்கு எப்படி அந்த மூவ்மெண்ட் இருக்குது அதை வந்து நம்ம சார்ட் பேட்டர்னில் பார்ப்போம். இந்த ஸ்லைடில் கம்பெனியோட ஷேர் ஹோல்டர் பர்சன்டேஜ் பற்றி பார்க்கலாங்க. ப்ரொமோட்டர்ஸ் அறுபது புள்ளி எண்பத்தி ஒம்பது பர்சன்டேஜ் இருக்காங்க, எஃப்ஐஐ நாலரை பர்சன்டேஜ் இருக்காங்க, டிஐ பதினாலரை பர்சன்ட் ப்ளஸ் கவர்மெண்ட் ஏழு பர்சன்ட், பப்ளிக் பதிமூணு பர்சன்டேஜ் இருக்காங்க. இதில் நான் ஹைலைட் பண்ணியிருக்கிறத நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர் இந்த கம்பெனியில் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் நம்பர் ஆஃப் பையர்ஸ் கம்மியாக இருக்காங்க. நம்பர் ஆஃப் பையர்ஸ் கம்மியாக இருக்காங்கன்னா உங்களுக்கு அந்த சார்ட் பேட்டர்னில் டவுனாக இருக்கும், அதாவது ப்ரைஸ் வந்து டவுன் கீழே இறங்கிக்கிட்டே வந்திருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து நம்பர் ஆஃப் பையர்ஸ் கம்மியாக இருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு மார்ச் மாதம் Investment பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாசிட்டிவில் இருந்திருக்காது. ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு பாசிட்டிவில் கிடச்சிருந்திருக்காது, நெகட்டிவ்ல தான் இருந்திருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் ஸ்டாக் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு Dividend மட்டும் தான் கிடச்சிருக்கும் இன் பிட்வீனில். அந்த Dividend வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி ஒரு அஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறாங்க ஒரு ஸ்டாக்குக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு ஆயிரம் ஸ்டாக் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்தி இரநூறுவா மட்டும்தான் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடச்சிருந்திருக்கும். ஸோ நீங்கள் ஸ்டாக்கில் இருந்த ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ்ல தான் இருந்திருக்கும். ஸோ உங்களுக்கு நான் அந்த சார்ட் பேட்டர்னை கிளியராக சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் ரிசல்ட்டை பார்க்கும்போது நவம்பர் ஆறாம் தேதி ரிசல்ட் வந்திருக்கு. Earnings and revenue result. Revenue இவங்க எஸ்டிமேட் பண்ணதை விட நல்ல பாசிட்டிவாக தான் ரிசல்ட் வந்திருக்கு. ஜீரோ புள்ளி அறுபத்தஞ்சு சதவீதம் பாசிட்டிவாக கிடச்சிருக்கு. ஏர்னிங் ரிசல்ட்டும் இவங்க எஸ்டிமேட் பண்ணதை விட ஒன்றரை பர்சன்ட் வந்து இவங்களுக்கு பாசிட்டிவாக தான் கிடச்சிருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல பாயிண்ட். ஸோ இப்போ இந்த ரிசல்ட் வச்சு நமக்கு சார்ட் பேட்டர்ன் நெக்ஸ்ட் மூவ்மெண்ட் எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த கம்பெனியில் Investment பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஆறு பாயிண்ட்டை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது இந்த ஆறு பாயிண்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு. ஃபஸ்ட்டு, இந்த கம்பெனிக்கு வந்து கடன் கிடையாது. செகண்டு, Dividend தராங்க, அஞ்சு ரூபா ஐம்பது காசு வந்து Dividend தராங்க. மூணு, இந்த நான் சொல்லக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டமில் சொல்கிற பாட்டமில் வாங்கக்கூடிய ப்ரைஸு. நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியில் நான் Investment பண்ண சொல்கிறது ஒரு ஷார்ட் டேர்முக்கு மட்டும் நான் சொல்கிறேன். ஷார்ட் டேர்ம் எவ்வளோ, எந்த டியூரேஷன் நான் உங்களுக்கு அந்த சார்ட் பேட்டர்ன் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ப்ளஸ் நீங்கள் சப்போஸ் ஷார்ட் டேர்மில் இன்வெஸ்ட் பண் பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த அப் ட்ரெண்டில் ஒரு ஸ்விங்கில் நீங்கள் Swing Trade பண்ணலாம். அஞ்சாவது பாயிண்ட் ப்ராஃபிட். சப்போஸ் இந்த கம்பெனியில் நீங்கள் Investment பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி கிடைக்கும். நீங்கள் Investment Investment டுக்கு ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும், ப்ளஸ் ஒரு டிவிடெண்டும் கிடைக்கும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஒரு Double profit கிடைக்கிது. அடுத்து இந்த கம்பெனியோட அப் மூவ்மெண்ட் பார்க்கும்போது உங்களுக்கு சார்ட் பேட்டர்ன் உங்களுக்கே கிளியராக தெரியும், அடுத்த மூவ்மெண்ட்டு இந்த கம்பெனி வந்து அப் ட்ரெண்டு தான் மூவ் ஆகுதுன்னு. ஸோ இதை டீட்டெயிலாக நம்ம சார்ட் பேட்டர்னில் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து மந்த்லி டைம் ஃப்ரேம் வச்சு தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. அப்போ தான் உங்களுக்கு சூப்பராக கிளியராக புரியும். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா trend line trend line base பண்ணி தான் இப்போ இந்த கம்பெனி வந்து மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி ரெண்டு பிளேஸில் வந்து டிப் ஆகி முடிஞ்சிருச்சு ட்ரெண்ட் இந்த ட்ரெண்ட் லைனில். அடுத்து வந்து பாட்டம் ப்ரைஸ் நானூற்றி அஞ்சு ரூபா அப்படிங்கிற அந்த ப்ரைஸுக்கு தான் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த இந்த ப்ரைஸ் வரும்போது நம்ம வாங்கினோம்னா உங்களுக்கு வந்து ஒரு போனஸும் கிடைக்கும், ப்ளஸ் நீங்கள் Investment டுக்கு ரிட்டர்னும் கிடைக்கும், Double profit கிடைக்கும் ஆல்ரெடி பார்த்த மாதிரி. ஸோ அது எந்த எவ்வளோ டியூரேஷனில் நம்ம இந்த ப்ராஃபிட் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். எவ்வளோ ப்ராஃபிட் எவ்வளோ பர்சன்டேஜ் நமக்கு வருங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த நானூற்றி அஞ்சு ரூபா அப்படிங்கிறது நீங்கள் plus or minus two three rupees வந்து கன்சிடர் பண்ணிக்கோங்க. நானூற்றி எட்டு ரூபா வச்சுக்கோங்க, இல்லை நானூறுரூவான்னு வச்சுக்கோங்க. ஸோ பேஸ்ட் ஆன் இந்த மார்க்கெட் மூவ்மெண்ட்டை பொறுத்து நீங்கள் அந்த ப்ரைஸ் Investment டுக்கு வச்சுக்கோங்க. அக்யூரேட்டாக நானூற்றி அஞ்சு ரூபான்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண வேண்டாம். ஸோ அடுத்த மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் அறுபது பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கிது. சப்போஸ் நீங்கள் Investment பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து அறுபது பர்சன்டேஜ் கிடைக்கும், ப்ளஸ் டிவிடெண்ட்டும் கிடைக்கும்.
ஸோ அடுத்தது இந்த டியூரேஷன் பார்ப்போம். இது வந்து போன போன ஸ்விங் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டார்ட் ஆயிருக்கு. அடுத்தது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆல்மோஸ்ட் வந்து ஒன்பது மாதம் வந்து இந்த அப் ட்ரெண்ட் முடிய முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் நமக்கும் வந்து சப்போஸ் நமக்கு நானூற்றஞ்சு ரூபா அந்த ப்ரைஸ் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த ஸ்விங் ஸ்டார்ட் ஆயிரும், புல்லிஷ் ட்ரெண்டு. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்தது ஒரு மேக்ஸிமம் ஒன்பது மாதம். ஏன்னா இது வந்து ட்ரெண்ட் லைன் வந்து உங்களுக்கு ஸ்லோப்பாக தான் போகுது. ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு மேக்ஸிமம் ஒம்பது மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு அடுத்த ஸ்விங் முடிஞ்சிடும். ஸோ இப்போ நீங்கள் போன ஃபினான்ஷியல் ரிசல்ட் பார்க்கும்போது ஜூனில் வந்து பாசிட்டிவாக பண்ணியிருப்பாங்க, பட் செப்டம்பரில் வந்து நெகட்டிவாக முடிஞ்சிருக்கும். அது நீங்கள் பாசிட்டிவாக பண்ணியிருந்தாலுமே நெகட்டிவில் வந்திருந்தாலுமே இது வந்து ஒரு டவுன் ட்ரெண்டில் இருக்கும்போது அது வந்து கன்சிடர் பண்ணலை. ஒன்ஸ் வந்து இங்கே உங்களுக்கு நானூற்றஞ்சு ரூபா வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு புல்லிஷ் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டு பாசிட்டிவ் கிடைச்சாலுமே உங்களுக்கு வந்து அந்த ஒரு மூவ்மெண்ட் வந்து ஸ்பீடாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி நீங்கள் அந்த ஷார்ட் டேர்முக்கு சீக்கிரமாக நம்ம ப்ராஃபிட் பண்ணிட்டு வெளியில் வந்துடலாம். ஸோ இந்த ஸ்டாக் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். இது வந்து ஒரு கடன் இல்லாத கம்பெனி, இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் டிவிடெண்ட்டும் தராங்க, அஞ்சு ரூபா ஐம்பது அஞ்சு ரூபா ஐம்பது காசு டிவிடெண்ட் தராங்க. ஸோ இது வந்து சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாம்.